ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நவம்பர் 26ஆம் தேதிக்குள்ளே நடக்கக்கூடிய பல்வேறு விதமான மாற்றங்களானது எப்படி இருக்குது, தனுசு ராசி என்பவர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம நவம்பர் மாதத்தினுடைய இறுதியை வந்து நெருங்கிட்டோம். இருந்தாலுமே கூட குறிப்பிட்டு ஒரு சில நாட்களுக்குள்ள நிறைய மாற்றங்களானது ஏற்பட இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது ஜோதிடம் மட்டும்தான். நீங்கள் என்ன செய்யலாம், செய்யக்கூடாது, எப்போ செய்யணும், எப்படி செஞ்சால் உங்களுக்கு நல்லது நடக்கும், என்னெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் இல்லாத விஷயங்கள் என்ன, இப்படி உங்களை பற்றி நீங்களே முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது ஜோதிடம் தான். அப்படிப்பட்ட ஜோதிடம் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒருவேளை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வச்சு தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற பட்சத்தில் இல்லாதவர்கள் எல்லாம் கவலைப்படாதீங்க. ஸோ உங்களுக்காகவே நம்மளுடைய சேனலில் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இவங்க கிட்ட கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு எல்லா விதமான தெளிவான விளக்கத்தையும் வந்து கொடுத்துடுவாங்க. ஸோ மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம தனுசு ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். குறிப்பிட்ட ஒரு சில நேரங்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் தான் இந்த மாற்றத்துக்கு காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பதிவில் கொடுக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே ஒரு பொது பலன்கள் தாங்க. இதை தாண்டி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கட்டாயமாக உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்குறப்ப தான் உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கிடைக்கும். ஸோ பொது பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லாத்துக்கும் வந்து காமனாக இருக்கும். ஒரு 50லேருந்து 60% பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். மற்றபடி எல்லாமே அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நட்சத்திரம் வேறையாக இருக்கும், தசாபுத்திகள் வேறு இருக்கும், லக்கணம் வேறையாக இருக்கும். நம்ம ராசியை வைத்து மட்டும்தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஜோதிடத்தை முழுமையாக நம்பிக்கையோட தெளிவாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்தும். அது மட்டும் இல்லாமல் அதன்படி நீங்கள் நடந்துக்கும் பொழுது இன்னுமே சிறப்பான ஒரு இடத்துக்கு வந்து போக முடியும். அதனால் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். குரு பகவானால் ஆளப்படக்கூடிய ராசி தாங்க தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இப்போது குரு பார்த்தீங்கன்னா கடகத்தில் உச்சம் பெற்று வக்ரகதியை வந்து அடைஞ்சிருக்காரு. ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா குருவினுடைய சாதகமான பலன்களானது கிடைக்கிறதுக்குரிய ஒரு நேரம். ஏன்னா தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய விஷயம் இது எப்படா நடக்க போகுது, இதை வந்து கனவு மட்டுமே பார்த்து கண்டுட்டு இருக்கோமே, எப்போ நிஜத்தில் நடக்க போகுது அப்படின்னு காத்திருந்த அந்த ஒரு விஷயந்தான் உங்களுக்கு இப்போ வந்து நடக்க போகுது. ஏன்னா ராசி அதிபதி குரு வந்து உச்சம் பெற்றிருக்கிறாரு. அவர் உச்சம் பெற்றதோடு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்தை தான் பார்க்குறாரு. ஸோ பொருளாதார ஸ்தானத்தை வந்து அவர் பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால பொருளாதாரத்தில் நிறைய மேன்மைகளை நீங்கள் பார்ப்பீங்க, நல்ல ஒரு வளர்ச்சியை பார்ப்பீங்க.
ஸோ இது எல்லாமே அப்படியே கிடைச்சிடாது. நீங்கள் என்ன முயற்சி செய்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு தான் கிடைக்கும். சும்மா வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கக்கூடியவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்காது. நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் தான். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விடாமல் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு வேலையே இல்லை, வேலை வேணும் அப்படின்றதுக்காக கூட இருக்கலாம். அதை வந்து தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல இடத்துல வேலை வந்து அமையாமே இருந்திருக்கும். ஆனால் அப்படிப்பட்டவர்கள்லாம் இப்போ வந்து நல்ல ஒரு வேலைக்கு போவீங்க, நல்ல சம்பளம் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய பொருளாதார தரம் பார்த்தீங்கன்னா உயர ஆரம்பிக்கும். ஸோ கீழே இருந்தவங்க இப்போ ஓரளவுக்கு வந்து செட்டில் ஆகிருக்காங்க. நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் தான், இப்போ இந்த பையன் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தான் வந்து குடும்பம் நல்லா இருக்குது, ஓரளவுக்கு வந்து செட்டில் ஆகிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு எல்லாமே அந்த மாதிரியான முயற்சியை எடுக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த வெற்றி கிடைக்கும். ஸோ அப்படி ஒரு நிலையை தான் வந்து தனுசு ராசினியர்கள் வந்து அடைய போகிறீங்க. அதனால் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி முயற்சி பண்ணுங்கள், கட்டாயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குடும்பத்துலேயும் அப்படிதாங்க, நீங்கள் இழந்து போன நிம்மதி அமைதி எல்லாமே இப்போ வந்து கிடைக்கும். ஸோ பெற்றோர்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், முன்னோர்களாக இருக்கட்டும், எல்லாருடைய நல்ல ஆசைகளுமே உங்களுக்கு இப்போ வந்து கிடைக்க ஆரம்பிக்க போகுது. ஸோ பொதுவாக நம்ம முன்னோர்களுடைய ஆசைகள் கிடைச்சிச்சு அப்படின்னாலே நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம கஷ்டங்கள் பெருசாக வந்து படவே மாட்டோம். ஒரு சிலர்லாம் வந்து காரண காரியம் இல்லாமல் படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் காரணம் முன்னோர்களுடைய சாபமாக தான் இருக்கும். முன்னோர்களுடைய ஆசி கிடைக்காம இருக்கும், குலதெய்வத்தினுடைய ஆசி கிடைக்காம இருக்கும். ஏன் சொல்ல போனால் அவங்களுடைய பெற்றோர்களே அவங்களுக்கு ஆசி கொடுக்காம இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துடைய ஆசைகளும் கிடைக்கும். அதனால் மனம் மகிழும் கூடிய நிறைய விஷயங்கள் நடக்கும். சுப நிகழ்வுகள் வந்து நடக்கிறதுக்கு ஆரம்பமாகும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா விருந்து உபசரணைகளில் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடந்திருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 26ஆம் தேதிக்குள்ளேயே வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே போல் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு முயற்சிகள் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த முயற்சிக்கு முன்னாடி அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படின்ற ஒரு தெளிவானது இருக்கணும். முதல்ல அவங்களுடைய எண்ணத்தில் தெளிவு இருக்கணும். அதுக்கப்புறமா தான் அவங்க எடுக்கக்கூடிய முயற்சி. அந்த முயற்சியில் நீங்கள் ஒரு சில நேரத்தில் தடைகளை பார்க்குறீங்க அப்படின்னா கூட அதை மீறி நீங்கள் எதிர்நீச்சல் போடணும். அப்படி யாரெல்லாம் எதிர்நீச்சல் போட தயாராக இருக்கீங்களோ உங்களுக்கு எல்லாருக்குமே நிச்சயமாக வெற்றிகள் இருக்குது. மதிப்பு கௌரவம் எல்லாமே வந்து அதிகரிக்கும். ஸோ ஒரு சில பதவிகளுக்கு மட்டும்தான் மதிப்பு கௌரவம் எல்லாமே வந்து தேடி வரும். அப்படிப்பட்ட ஒரு கௌரவ பதவி உங்களுக்கு இப்போ வந்து கிடைக்க போகுது. உடல்நிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். முன்னாடி கூட நிறைய உடல் பிரச்சனைகளால் நீங்கள் பாதிப்பு அடைஞ்சிருக்கலாம். ஆனால் இப்போது உங்களுக்கு அந்த ஒரு ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் ஒரு மேன்மையை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. எல்லா விஷயமுமே வந்து ஒரு நல்ல ஒரு ஆக்டிவோடு வந்து செயல்படும், சுறுசுறுப்பாக இருப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியினுடைய காலம் அப்படின்றதுனால சின்ன சின்ன விஷயங்களில் கவனத்தை வந்து செலுத்துங்க. ஸோ சனி தான் நமக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதன் மூலமாக மட்டும்தான் ஒரு சில பிரச்சனைகளையும் நீங்கள் இப்போ வந்து பார்த்துட்ருக்கீங்க. சனியினுடைய காலம் இருக்குது அப்படின்றதுனால புதிய ஒப்பந்தங்கள், புதுவிதமான முதலீடுகள் இதெல்லாம் வந்து இறங்குறீங்க அப்படின்னா தனுசு ராசி அன்பர்களாகிய நீங்கள் கண்டிப்பாக வந்து சிந்தித்து செயல்படணும். பொறுமையாக இருங்க, நிதானமாக செய்யுங்க, அவசரப்படாதீங்க.
அதே போல் பிள்ளைங்களுடைய எல்லா விஷயமா இருக்கட்டும், அதாவது பிள்ளைங்களுடைய கல்விக்காகவோ தொழிலுக்காகவோ நீங்களும் சேர்ந்து அந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். தொழில் வியாபாரத்தை வந்து நீங்கள் நல்லா நடத்தணும் அப்படின்னா அதுக்காக ஒரு சில விஷயங்களை வந்து விட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ குழந்தைகளுக்காக நீங்கள் இடம் மாறுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே போல் எதிர்பார்த்த வாய்ப்புகளும் இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் என்னவா ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ, என்னெல்லாம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே இப்போ வந்து நீங்கள் அடையிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள்கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளானது விலகி நிம்மதியாக நீங்கள் வந்து இருக்க முடியும். ஸோ மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட ஒரு பிணக்கோ அல்லது மனக்கசப்போ ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல முழுமையாக நம்மளால் நிம்மதியாக வேலை செய்ய முடியாமல் போயிடும். ஆனால் இந்த டைமில் அப்படிலாம் இல்லாமல் உங்களால் நல்லா வேலை செய்ய முடியும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே ஒரு சில தனுசு ராசி என்பவர்களுக்கு சரியான முயற்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு கட்டாயமாக புத்திர பாக்கியத்திற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்குரிய முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஒருவருக்கொருவர் வந்து இடம் மாறி இருப்பாங்க. ஸோ இவங்க ஒரு இடத்துல அவங்க ஒரு இடத்துல இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். ஸோ அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய பட்சத்தில் இது நடக்குமா அப்படின்னு ஒரு சிலர்லாம் வந்து கேள்விகள் கேட்பீங்க. ஸோ கண்டிப்பாக அதற்குரிய முயற்சியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயம் நடக்கும். ஸோ இதை வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக சொல்லக்கூடிய விஷயங்களை மேலோட்டமாக வந்து புரிஞ்சுக்கிட்டு அது வந்து நடக்கலை, இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு சாத்தியங்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஆனால் அதற்குரிய சூழ்நிலைகள் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கும். முயற்சிகளை எப்போதுமே வந்து கைவிடாமல் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா தான் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு இந்த டைமில் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதி. தட்சிணாமூர்த்தி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு ரொம்ப வந்து உதவியாக இருக்கும் இந்த காலகட்டங்களை வந்து சிறப்பாக கொண்டு வரத்துக்கு. இது எல்லாமே நவம்பர் மாதம் 26ஆம் தேதிக்குள்ளேயே கட்டாயமாக தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து நடக்க போகுது. அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தினுடைய தொடக்கம் வந்து சிறப்பாக இருந்திருக்கும், வருமானம் வந்து நல்லா இருந்திருக்கும். ஆனால் அதே நேரம் அலைச்சலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம நவம்பருடைய இறுதிக்கு வந்துட்டோம். ஸோ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும். ஸோ தொழில் செய்யக்கூடியவங்களாம் அந்த முன்னேற்றத்தை நீங்கள் எப்பயோ பார்த்துருப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்களில் ஆரம்பித்து நீங்கள் செய்யுங்க. எடுத்த உடனே பெருசாக எதுவும் செய்யணும் அப்படின்ற கட்டாயம்லாம் கிடையாது. தொழிலாக இருக்கட்டும் வியாபாரமாக இருக்கட்டும் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் முன்னேற்றத்துக்கு நீங்கள் ஒரு சில செலவுகளையும் செய்கிற மாதிரி தான் இருக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னாவே இந்த மாதத்தினுடைய இறுதியில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை தான் கண்டிப்பாக கொடுக்க போகுது. இது நீங்கள் எதிர்பார்த்த வகையில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன விஷயங்கள் வந்து நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே நடக்கிறதுக்கான அறிகுறிகள் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ கண்டிப்பாக நடந்துடும் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கையும் வந்து இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு தான். அதற்குரிய முயற்சியை கண்டிப்பாக செய்யணும். முயற்சி இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் நடக்கவே நடக்காது. யாரெல்லாம் முயற்சிகளை எடுக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே தான் அவங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து போவாங்க.
முயற்சியே இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் செய்யாமல் எதுவுமே நடக்கலை நடக்கலைன்னு சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அது வந்து நடக்காமையே தான் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் முயற்சிகள் எடுங்க. முயற்சி தான் உங்களுக்கு நல்ல ஒரு கை கொடுக்கும். இந்த மாதத்தினுடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. ஸோ அதன் மூலமாக புதிய புதிய வாய்ப்புகள் தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஒரு சில நேரங்களில் செலவுகள் அப்படின்றது இருக்கத்தாங்க செய்யும். இருந்தாலுமே கூட அதை கட்டுப்படுத்துறதுக்கும் சமாளிக்கிறதுக்கும் சரியான திட்டமிடல் முக்கியமானது அப்படின்றத மறந்துடாதீங்க. ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சவால்களை நீங்கள் எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். அதுக்கும் நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க. எது நடந்தாலுமே எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணுறதுக்கு தைரியத்தையே வளர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களால் எல்லாத்தையும் வந்து சமாளிக்க முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. அதை பற்றியெல்லாம் முழுமையாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் கண்டிப்பாக வந்து தொடர்ந்து செய்யுங்க. அப்போ தான் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்க. இது போல் நிறைய விஷயங்கள் தினந்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். அதையெல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் சேனலோடு இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.